Nothing changing pastor, எதுவுமே மாறல பாஸ்டர், எல்லாம் அப்படியே தான் இருக்கு. கர்த்தருடைய உன்னத திட்டங்கள் சடுதியாய் தோன்றும். ஒரு ரெண்டு பேரை தட்டி சொல்லுங்க, கர்த்தர் உன்னை சந்திக்கிற நேரம் வந்தாயிட்டு. ஆமென். சிலதெல்லாம் கர்த்தர் தாமதப்படுத்தினார் அப்படின்றதுக்கு எத்தனை பேர் நன்றி சொல்வீங்க? என்ன, சிலர்லாம் சொல்லவே இல்லை. ஓகே, சிலதெல்லாம் ஆண்டவர் ஏன் தாமதப்படுத்துறாருன்னு நமக்கு ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்கும். கண்டிப்பா அதுக்கு பதில் பரலோகத்துல கிடைக்கும். சில ரகசியங்களை வெளிப்படுத்துவார், சில ரகசியங்களை கர்த்தர் தன்னோடு வைத்துக் கொள்வார். I don't know. நான் இப்படி நினைக்கிறேன், அன்னாள் வந்து ஆமென் கேட்ட உடனே எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு கேட்ட உடனே கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு அன்னாளையும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, சாமுவேலையும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனா கர்த்தர் எல்லாத்தையும் தாமதப்படுத்தி ராத்திரியெல்லாம் நடக்க வச்சு அழ வச்சு பெனின்னாள் கொடுக்குற எல்லா நிந்தனையும் கேட்டு அது ஒரு கால அளவு போன பின்னாடி கர்த்தர் ஏற்ற நேரம் ஒரு நாள் சந்தித்து அன்னாளுக்கு ஒரு கற்பக்கனியை கொடுத்த போது இன்னைக்கும் அன்னாளுடைய ஜெபம் பேசப்படுகிறது, இன்னைக்கும் சாமுவேல் பேசப்படுகிறார். அப்ப சில நேரத்துல கர்த்தர் சில விஷயங்களை நமக்கு செய்யாமல் இருப்பது போல ராத்திரியெல்லாம் நடக்கிற மாதிரி, ராத்திரியெல்லாம் ஜெபிக்கிறேன் ஒண்ணுமே நடக்காத மாதிரி இருக்கு, கவலைப்படாதீங்க. கர்த்தர் சிலதை தாமதப்படுத்தினார்னா உங்களுக்கு ஒரு சடன்லி ஒண்ணு தருவாரு. ஆனா கர்த்தர் தோன்றும் போது, கர்த்தர் சந்திக்கும் போதும், கர்த்தர் செய்யும் போதும் அதன் மகத்துவங்கள் நீடித்த காலம் உங்கள் குடும்பத்தில் நிலைத்திருக்கும். சரித்திரமாய் கர்த்தர் மாற்றுவார். நான் நினைச்சு பார்ப்பேன், எலிசபெத்தும் சக்கரியாவும் நல்ல இளமை பூத்தவர்கள். ஐயா அவ்வளவு அழகு, உயரமா ஒல்லியா சிகப்பா இருப்பார். இவர் போய் பார்த்துட்டு வந்தார். எலிசபெத் அழகு பூத்த ஒரு பெண்மணி. ரெண்டு பேருக்கும் கல்யாணம். ஆமேன். ரிசப்ஷன் முடிஞ்சது, ஹனிமூன் முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம், நாலு வருஷம் ஆச்சு, கற்பக்கனியே இல்லைங்க. அவங்க ரொம்ப யோசித்திருப்பாங்க, என்னடா இது ஐம்பது வருஷம் ஆச்சு, இதுக்கு மேல நமக்கு குழந்தையே வேணாம் அப்படின்னு நினைக்கும் போது கர்த்தர் சொல்றார், உனக்கு ஒரு மகன் பிறப்பான். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அப்பதான் சொல்றார், நான் கிழவன், அது கேள்வி, இதுக்கு மேல எங்கெங்க எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு கர்த்தர் சொல்லும் போது, அவங்க சொல்லும் போது சடுதியாக எலிசபெத்தின் உதரத்தில் கர்த்தர் ஒரு குழந்தையை துள்ள வைக்கிறார். இன்னைக்கு சொல்லட்டுமாங்க, அவங்க கல்யாணம் பண்ணின துவக்கத்திலேயே கர்த்தர் ஒரு கற்பக்கனியை கொடுத்திருந்தா இயேசு கிறிஸ்துக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவருடைய பேர் வேற ஏதா இருந்திருக்கும். ஆனா இன்றைக்கும் யோவான் ஸ்நாபகன் என்று சொல்லப்படுகிறார் என்றால், God has a just in time delivery system that sometimes goes through a delay, goes through a marching through the all night, but suddenly ஆண்டவர் சடுதியாக தோன்றி யுத்தங்களை ஜெயித்து முடித்தார். அதனால இன்றைக்கும் பேசப்படுகிறது, கர்த்தர் நிச்சயமாய் தோன்றுவார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? After a long march in the night, ஒரு நீண்ட நடை பிரயாணம், யுத்த பிரயாணத்திற்கு பின்பு, ஆமென், யாரும் யோசிக்காத விதத்தில் அஞ்சு ராஜாக்களையும் முடிக்கின்ற பலனை கர்த்தர் கொடுத்தார். சோக காலத்தில் வந்தீர்களோ, ஏன் ஆண்டவரே தாமதிக்கிறீர் என்று கேட்டீர்களோ, இன்னும் என்னால் நடக்க முடியவில்லையே என்று சொன்னீர்களோ, இன்னும் கொஞ்சம் தூரம். ஏன் இன்னைக்கு இந்த செய்தியை கர்த்தர் தருகிறார்? யாருக்கு தெரியும்? இந்த மாதத்தில் தான் உங்கள் குடும்பத்தின் சடுதி, the suddenly anointing, the suddenly anointing. நான் ஒரு அஞ்சு முறை சொல்றேன், அந்த சடன்லி என்று கர்த்தர் தோன்றுகிற டிவைன் விசிட்டேஷன், ஒரு தெய்வீக சந்திப்பு, ஒரு காருண்ய வெடிப்பு, ஒரு மகத்துவத்தின் வெடிப்பு தோன்றுகின்ற நேரம் வருவதாக என்று இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. தூங்காம நீங்க ராத்திரியெல்லாம் வீட்டுக்குள்ளே நடந்த நாட்கள் தெரியுமா? சரி, நீங்க சிலர் அதுக்கு எப்படி தெரியுமா என்ன பதில் என்ன பார்த்தீங்க, நாங்களா பாஸ்டர் படுத்தோன்னு தூங்கிறோம். துன்பம் இல்லாதவங்கப்பா நீங்கெல்லாம். ஆனா துன்ப பாதையில வந்தவங்க எவ்வளோ பேர் தூங்க முடியாம ராத்திரியெல்லாம் நடந்திருக்காங்க, இரவெல்லாம் உழைச்சவங்க இருக்காங்க. உங்களை யாரும் பார்க்கல, நீங்க ஜெபிச்சீங்க, நீங்க எவ்வளோ முயற்சிகளை செஞ்சீங்க. உங்க வாழ்க்கையின் ராத்திரியில் நீங்க பட்ட பாடுகள், when no one was watching, யாரும் உங்களை பார்க்காத போதும் உண்மையுள்ளவர்களாய் இருந்தீர்களே. இன்னைக்கு சொல்றேங்க, சடுதியாக அது தோன்றும். இதோ புதிய காரியங்களை செய்கிறேன், கர்த்தர் சடுதியாய் செய்தார் என்ற சாட்சியை நீங்கள் எழுதி முடிப்பீர்கள். கர்த்தர் சொன்னார், ஜோஷுவா பயப்படாதே. அதே வார்த்தை இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், அருமை பிள்ளைகளே பயப்படாதிருங்கள். இந்த சத்ருவை நான் உங்கள் கையில் கொடுத்திருக்கிறேன், உங்களை எதிர்த்து ஒருவனும் நிற்பதில்லை. அவங்களுக்கு சேனை இருக்கலாம், ஆனா உன்னை நிறுத்த முடியாது. அவங்க அஞ்சு ராஜாக்கள் இருக்கலாம், உங்களை நிறுத்த முடியாது. உங்களை விட எண்ணிக்கையில் அதிகமா இருக்கலாம், உங்களை நிறுத்த முடியாது. உங்களை விட செல்வாக்கில் பெரியவர்களா இருக்கலாம், உங்களை நிறுத்த முடியாது. ஏன்னா உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். நான் நினைக்கிறேன், ராத்திரியில் நடக்கும்போது ஒவ்வொரு சேனை வீரனும் கேட்டிருப்பான், எங்கடா போறாரு அவரு, எங்க தான் நம்மளை இந்த ராத்திரியில் கூட்டின்னு போறான் இந்த ஆளு, இவருக்கு வேற வேலை இல்லையான்னு ஜோஷுவாவை கண்டிப்பா முருந்து முறு முறுமுறுத்திருப்பாங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ராத்திரினா எங்களுக்கு தெரிஞ்சது தூங்குறதானே. ஆனால் ஜோஷுவாவின் தலைமையில் நடந்தார்கள். ஒரு நிமிஷம் ராத்திரி, அடுத்த நிமிஷம் வெற்றி. ஒரு நிமிஷம் முடிஞ்ச மாதிரி தெரிந்தது, அடுத்த நிமிஷம் பூத்து குலுங்கி நின்றார்கள். ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஒரு மரத்தை குறித்து கேள்விப்படுகிறேன். A picture is worth. ரொம்ப உற்சாகமா இருக்கீங்களா?
அது பனிரெண்டு வருஷம் வளருமாம். அந்த பனிரெண்டு வருஷமும் அதில் இலைகள் இருக்கும், கொடிகள் பலர்ந்து உயர்ந்து நிற்குமாம். பனிரெண்டு வருஷமும் அதில் எந்த பூக்களும் தோன்றாதாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு பின்னாடி நடுராத்திரியில பன்னெண்டு மணி தாண்டோன்னே படபடன்னு அந்த மரம் முழுவதும் பூக்கள் பூத்து குலுங்கி நிற்குமாம். அடுத்த நாள் காலையில் ரோட்டில் வர அத்தனை பேரும் காரை நிறுத்தி ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்களாம். டிராஃபிக் ஜாம் என்று போலீஸ் வருவார்களாம். மெக்சிகோ நாட்டில் இருக்க அந்த மரம், அதை செக் பண்ணிக்கோங்க, தப்பா நாடு கூட சொல்லியிருப்பேன். பன்னெண்டு வருஷமும் எந்த ஒரு வாசனையும் இல்லை, எந்த ஒரு மலரும் பூக்களும் இல்லாத ஒரு காய்ந்து போன மரம் போல் எல்லோரும் நேற்றைக்கு வரைக்கும் பார்த்தார்கள். ஆனால் ஒரே ராத்திரியில மலர்ந்து பூத்து குலுங்கி செல்ஃபி எடுக்காதவன்லாம் எடுக்கிறான். அத்தனை பேரும் அந்த மரத்தண்டை வந்து போட்டோ எடுக்கும் அளவிற்கு கர்த்தர் தோற்றத்தையே மாற்றினார். இயற்கையான ஒரு மரத்திற்கே சடுதியாக தோன்றக்கூடிய வல்லமைகள் இருக்குமானால் கர்த்தரை நம்பி ஜீவிக்கின்ற கிறிஸ்துவை நம்பி ஜெபத்தில் தரித்திருந்து கில்கால் தொடங்கி இரவெல்லாம் நடந்து வந்த தேவ பிள்ளைகளே, ஜோஷுவாவுக்கு சொன்ன ஒன்பதாவது வசனத்தை உங்களை பார்த்து வாசித்து என் வார்த்தை முடிக்க விரும்புகிறேன். He Joshua walked the whole night. Joshua பத்து ஒன்பது. ஆமென். ஜோஷுவா கில்காலில் இருந்து ரா முழுவதும் நடந்து திடீரென்று அவர்கள் மேல் வந்து விட்டான். திடீரென்று கர்த்தர் வெற்றியை கொடுத்தார். அதே வார்த்தையால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.